Hi. Vel Israel hi, வாங்க. வணக்கம். லவ் ம் சூப்பர் சாட் போட்டு லவ்வுக்கு வின்ட் பண்ணுவேன். Hi, welcome back my channel. லைவ்க்காரங்க மறக்காமல் லைக் போடுங்க. ஃபஸ்ட் லைக்கா? Thank you. என்ன ஐம்பத்தி ஒம்பது அறுபது அப்படின்னா என்ன?
Hi dear, I love you. Hi. Like போடுங்க. லைவ் உட்காருங்க, மறக்காமல் லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லி இரவு ஒம்பதரைக்கு லைவ் வாங்க. லைக் போட்டேன் baby. Thank you baby. Hi வாங்க. Hi baby Vijay, hi. Cute baby, thank you. Like you today, so cute baby. Thank you baby. Love you. என்னது சின்னத்துறை என்ன அஞ்சாயிரம்? க்யூட்டாக இருக்கீங்க ஆண்டி. அப்படியா? ரொம்ப நன்றி. Love you. Like போடுங்க, லைக் போடுங்கப்பா. கமெண்ட் போட்டுங்க, லைக்கை போட மாட்டேறீங்களே. லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி ஒம்பது வரைக்கும் எல்லோரும் லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எக்ஸ்எஸ்டி சூப்பர் சாங்ஸ் போடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய். என்ன அஞ்சாயிரம் பத்தாயிரம் பெரிய பாரு எல்லாரு. Hair style super baby, thank you. Super சேட்டில் என்ன ஸ்பெஷல்? மெம்பர்ஷிப் லைவா? இப்போ நீங்கள் பார்க்குற லைவ் மட்டும்தான் ஸ்பெஷல், வேறு எதுவும் கிடையாது.
லைவுக்கு வரவங்க மறக்காமல் லைக் போடுங்க. ஹாய் தங்கம். ஹாய் ஹாய். என்ன லைவ் சொல்லுங்கள். ஜெயக்குமார் என்ன லைவு? ஆயிரத்தி இரநூறுல எந்த லைவும் கிடையாது. நான் எங்கே லைவ் போட்டிருக்கேனா? ஒன்லி பப்ளிக் லைவ் மட்டும்தான். ஹாய், லைக் போடுங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப நன்றி. லைக் போட்டேன் அக்கா. ஹாய், நீங்கள் எங்கே? Welcome back my channel. Live உட்காருங்க, மறக்காமல் லைக் போடுங்க. அக்கா மாமா இல்லையா? சூர்யா மூக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் மிகவும் அழகாக இருக்கீங்க. உங்கள் கண்கள் அழகு அழகு. ம், நன்றி நன்றி. சொல்லுங்களா, என்ன சொல்லணும்? மூக்கு சூப்பராக இருக்குது. ம், என்ன மாமா இல்லையா? மாமா இல்லையா? என்ன சூர்யா, என்ன வேணும் உனக்கு? ஹாய், மாமா வேணுமா? அனுப்புகிறேன் இரு. நீங்கள் சிரிக்கும்போது அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள். உங்கள் சிரிப்பு மிகவும் சிரிப்பு அழகு அழகு. அப்படியா? ரொம்ப நன்றி. மாமா இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? உனக்கு என்னடா சூர்யா? அரவிந்து டேய் தூங்கலையா என்ன நீ? வாடா.
சாப்பிட்டியா அக்கா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? லைவ்க்காரங்க மறக்காமல் லைக் போடுங்க. வெளியே போயிட்டு இப்போ தான் வந்து. எங்கடா போனேன் இந்த நேரத்தில்? வெட்டிங் டே அதுவுமா? சொல்லாமல் கொள்ளாமல் வர்ற லைவ் வந்தால் வேறு லைவ் போகிற ஆரம்பிச்சிட்டேன் நீனு. நீங்கள் சிரிங்க, பயமாக இருக்கா? அப்போ போய் போ, போய் எங்கே மாட்டிக்க. ஹாய், டீ சாப்பிட்டேன் நானும் மனைவியும். ஓ அப்படியா, super super. Welcome back to my channel. Live குறங்க மறக்காமல் லைக் போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய், பாய் மாமி, பாய். லைக் போடாதவங்க லைக் போடுங்க. அவுட்டிங்கா? ஓகே ஓகேடா, super. Hi, how are you? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஒரே பைத்தியமாக வருது போலே. ஆமாடா, வியூஸ்க்கு முன்னாடி போட்ட லைவ் வியூஸே போகலை, அதனால தான் இப்போ போட்டிருக்கேன். எந்த கன்றாவே வந்தால் போதும், நம்ம எதையும் கண்டுக்க வேணாம். தூங்கலைப்பா. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள்? நானும் நல்லா இருக்கேன். அப்துல்லா, லைக் போடாதவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் நித்திரை வேறு இல்லையா? எந்த ஊருங்க? ஆயில் எனக்கு நெய்வேலி. தூக்கம் கண்ணை இருட்டிட்டு இருக்கு, போய் தூங்கு. வேண்டா, தூக்கம் தாண்டா வருது. இப்போ தாண்டா போட்டேன் லைவு, பத்து நிமிஷம்தான் ஆகுது. ஓகே அக்கா, ஓகே. பன்னி மூஞ்சி பா, ரொம்ப நன்றி. ஓ அப்பா. என்னெல்லாம் யாரும் நீ தாண்டா பன்னி மூஞ்சி. ம் அவன் கிடக்குறான் பன்னி பைய. தீப்பக்காட்டி வாங்கி பிச்சு எடுத்துருவான் சொல்லிட்டோம். நான் உனக்கு எதுக்கு நான் பதில் சொல்லணும்? போடா பண்ணி பயலே. ஹாய். வாய்ஸ் கேட்கலையா? கேட்காது, செவிட்டு முண்டத்துக்கெல்லாம் எப்படி கேட்கும்?
உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? ம். ஓ. அப்பா. அப்போது உங்கள் அக்காவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து. ஐயோ ஐயோ அரவிந்து. நல்லா பார்த்துப்பியா? என்ன நல்லா பார்த்துக்கிறதுக்குலாம் ஆள் இருக்காங்கப்பா. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். Vicky, good morning. எனக்கு எது நீங்கள் ஆணியே பிடுங்க வேணாம். நான் தூங்க மாட்டேன். நீ என்ன என்ன தூங்க சொல்கிற? You are looking so very beautiful. பிறந்து வரும்போது சிலரு சிலரு வரம் வாங்கி வருவாங்க போல். ஆமாவா? தெரியலையே. நான்லாம் எந்த வரமும் வாங்கலை. எனக்கு அதை பற்றி தெரியாது. அமல் குட்டி போகட்டா? போ தீபாக்கு போ. ரோஜா ரோஜாவா? உன்னெல்லாம் எனக்கு பிடிக்காது தீபக்கு, நீ கிளம்பு.
ம். நெய்வேலி. ஐயோ, இவன் வேற. சரிடா. Okay, bye, good night. லைவ்லேயும் தூங்காதயா? உனக்கு என்னடா பிரச்சனை? நான் நோ ஸ்லீப்பிங்னா எனக்கு சூப்பர் thanks, super chat போடுங்க. நான் முழிச்சிட்டு உட்காந்து பேசுகிறேன். விக்கி ப்ளீஸு, இப்போ ஒரு five hundred send me super chat. நான் தூங்காமல் உட்காந்து பேசுகிறேன். என்ன ஹே ஹேன்னு இழிச்சா? போடா டேய், என்கிட்ட பேசுகிறேன்ட்டு நான் பேசிகிட்ருக்கேன். புறம்போக்கு, போடா புறம்போக்கு, பிச்சைக்காரன் ஐயா, நீ பெரிய கோடீஸ்வரனா? உன்னை நான் கேட்குறேன். உனக்கு வழி இல்லாத நாயின்னு எனக்கு தெரியும்டா நீ.
என்ன தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு நான் சொன்னேன். உன் மயிருக்கு என்னடா பிடுங்கி மாதிரி பேசிகிட்டு இருக்க? போடா மூடிக்கிட்டு நீ.